නත්තල කියන කාලෙට මේක තව ඩිමාන්ඩ් වෙයි කියලා මම ඉතාම කනගාටුවෙන් කියන්න වෙනවා. මොකද මේ කිසිම කෙනෙක් අඩුවට බිත්තරයක් දෙන්න දැන් කැමති නෑ.
நத்தார் பண்டிகை காலத்தில் நாட்டில் முட்டை விலை மேலும் அதிகரிக்கும் சாத்தியமுள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. அத்துடன் எதிர்காலத்தில் முட்டைக்கான பாரிய நெருக்கடி ஏற்படும் என்றும் அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் என்டன் நிஷாந்த அப்புஹாமி எச்சரித்துள்ளார்.
රටේ සිදුවී ඇති විශාල ඛේදවාචකය වන ගංවතුර උවදුර නිසා
அதிதீவிர வானிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் பொதுமக்கள் மாத்திரமன்றி அனைத்து விலங்குசார் உணவு உற்பத்தியாளர்களும் பாரிய அளவிலான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர். ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக கொபேகனை முதல் சிலாபம் வரை இயங்கி வந்த அனைத்து விலங்கு உற்பத்தி பண்ணைகளும் அழிவடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கமைய 28,50,000 முட்டையிடும் கோழிகள் உயிரிழந்துள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எவ்வித பாதிப்புகளையும் எதிர்கொள்ளாத பண்ணையாளர்கள் 26 முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்த முட்டை ஒன்றின் விலையை தற்போது 50 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த விலை அதிகரிப்பை தடுக்கக்கூடிய சாத்தியமில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோன்று எதிர்காலத்தில் முட்டை ஒன்றின் விலை சடுதியாக 70 ரூபாவை கடக்கும் என அந்த சங்கத்தின் தலைவர் என்டன் நிஷாந்த அப்புஹாமி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ලබන මාසෙ වෙනකොට මේකට අවශ්‍ය කරන බඩඉරිඟු ටික, කුණුසාල් ටික කරුණා කරලා ගෙනල්ලා දෙන්න. එහෙම නැතුව ගියොත් බිත්තරේ කෙලින්ම රුපියල් 70 පණීත් දන්නේ නැහැ. ඔන්න මම දැන් කිව්වා, මට ආයේ කියන්න වචන නැහැ. මේකට කරුණා කරලා මැදිහත් වෙලා එදා බඩඉරිඟු ටොන් ලක්ෂ 3ක් ගෙනාවා. අද අඩුම ගානේ 5ක් 6ක්වත් ගේන්න ඕන. එහෙම නැතුව ගියොත් මේ ප්‍රශ්නෙට උත්තර නැහැ.